அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Muthupettai dargah பற்றி தான். இந்த தர்காவின் வரலாறு என்ன, இந்த தர்காவின் சிறப்பு என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த தர்காவிற்கும் AR ரகுமானுக்கும் உள்ள சம்பந்தம் என்னன்னு வீடியோவில் கடைசியில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இந்த தர்காவால் உங்களோட லைஃப்பில் அதிசயிக்கத்தக்க நிறைய மாற்றங்கள் நடக்கும். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கங்க.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
இந்த தர்கா நாயக்க மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. இந்த முத்துப்பேட்டை தர்காவை ஷேக் தாவூத் காமிக் ஒலியுல்லா தர்கான்னு அழைக்கிறாங்க. இந்த தர்காவை கட்டியவர் தஞ்சையை ஆட்சி செய்த அச்சுதப்ப நாயக்கர் எனும் மன்னர் ஆவார். எந்த மதத்தை சார்ந்த மக்களாக இருந்தாலும் இதில் நடக்கிற விழாக்களில் கலந்துக்கிறாங்க. அதனால இது மத நல்லிணக்க விழாவாக கருதப்படுது. இந்த தர்கா உருவாகி 700 வருடங்களுக்கு மேலே ஆச்சு. இந்த முத்துப்பேட்டைக்கு வரும் மக்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே வர்றாங்க. இந்த தர்கா உருவாக காரணமான ஒரு வரலாறு உண்டு. முத்துப்பேட்டை ஜாம்பவான் ஓடை பகுதியில் கருப்பைய கோனான்னு ஒருத்தர் விவசாயம் செஞ்சுட்டு வந்தார். ஒரு நாள் ஏர் பூட்டி உழும்பொழுது ஏரின் முனை நிலத்தில் கீறி ரத்தம் பீறிட்டு வந்தது. அதை பார்த்த கருப்பைய கோனார் கண்களில் ஒளி குறைந்து பார்வையும் மங்கி போனது. குழப்பத்தோடும் பயத்தோடும் வீட்டுக்கு சென்று படுத்து விட்டார். அப்பொழுது அவரது கனவில் அரேபிய தோற்றத்தில் ஒருவர் தோன்றி, கருப்பைய கோனாரே, நீர் உழுத இடத்தில் பல வருடங்களுக்கு முன்பே நான் அடக்கமாகி இருக்கிறேன். என் பெயர் ஷேக் தாவூத். உன் பார்வை பற்றி கவலைப்படாமல் உடனே நாச்சிபுரம் சென்று கபீர்கான், அமீர்கான் என்ற இருவரிடமும் நடந்ததை கூறு என்றார். கண் விழித்த கோனார்க்கு பார்வை தெளிவானது. அந்த இருவரிடமும் தன் கனவில் நடந்ததை கூறினார். அந்த நிலத்தில் ரத்தம் பீறிட்ட இடத்தில் கபூர் ஒன்றை எழுப்பினார்கள். அதுதான் இன்று முத்துப்பேட்டை தர்காவாக இருக்கிறது. ஷேக் தாவூத் வலியுல்லா பற்றி எந்த நூலும் கிடைக்கவில்லை என்றாலும் இவர் பலி இஸ்ரேல் மரபை சேர்ந்தவராக இருக்கலாம் என்று கருதப்படுகிறார். இவர் நாகூரில் உள்ள சாகுல் கலித் வலியுல்லா காலத்திற்கு முன்பு வாழ்ந்ததாக கருதப்படுகிறார். இவர் சாசனம் செய்த இடத்தில் தர்கா அமைந்துள்ளது. இசையமைப்பாளர் AR Rahman ஒவ்வொரு பாடல் வெளியீட்டின் போதும் அவர் இங்கு வருவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார். ஆண்டிற்கு 5-6 முறை இங்கு வந்து இங்கு இருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு விருந்தளிக்கவும் செய்வாராம் AR Rahman. தான் முதன் முதலாக இசையமைத்த ரோஜா படத்தின் பாடல் கசட்டை இங்கு வைத்து ஜோரப் செய்திருக்கிறார். ஆண்டுதோறும் இங்கு ஜமாத்துல் அலில் பிறை ஒன்றில் கொடியேற்றம் நடைபெற்று சந்தனக்கூடு விழாவும் நடைபெறும். இந்த விழா மத நல்லெண்ணத்துக்கான விழாவாக கொண்டாடப்படுகிறது. இறை நேசர்கள் இஸ்லாமை மக்களிடம் கொண்டு சேர்க்க இறைவனால் படைக்கப்பட்டவர்களே. ஆனால் வணக்கத்திற்கு உரியவன் இறைவன் ஒருவனே.